ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. காசு, பணம், துட்டு, மணி மணி. ஆமா, நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எதிரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடையணும். ஒரு இளைஞனா இருந்தாலும் சரி, ஒரு அறுபது வயதை தாண்டியவர்கள் கூட என் கையில் ஒரு ரெண்டு ரூபா ஒரு பைசா நடமாடணுமா, நான் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய உறவுகளுக்கும் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூழல்ல இது கலியுகமாய் போச்சு. பணம் இருந்தாதான் மதிப்பு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்மளுடைய தெய்வ புலவர் வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டே போயிட்டார். அப்ப பொருள் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டு, அது எப்போ எவ்வளோ காலங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. இப்ப இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா முக்காலத்திற்கும் பொருந்தும் நம்மளுடைய உலக பொதுமுறையான திருக்குறள். அதில் அப்பயே சொல்லிட்டு, அப்ப அவர் எவ்வளோ வந்து அவர் ஞானி பாருங்க, அப்பயே வந்து கணிச்சிட்டு போயிட்டாரு. இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ராகுவின் ஆதிக்கம், பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மாயை தோற்றம். பணம் இருக்கிறவன தான் நல்லவன் நம்புவாங்க, பணம் இல்லாதவனை வந்து நேர்மையா இருக்கணும் வந்து உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். அப்ப இந்த பன்னிரு ராசி லக்னங்களுக்கும் இந்த பணம் என்கிற பொருளாதாரம் எப்பொழுது வரும்? ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கணும், ஒரு கடன் கேட்கணும்னா கூட இந்த வரவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஆறு பத்து என்ற பாவங்கள் இயங்கணும். குறிப்பா ரெண்டாம் இடம் இயங்கும் பொழுதுதான் நம்மளுக்கு பணம் வருவாய் கிடைக்கும். ஒரு தொழில் அமைஞ்சா கூட ஒரு சிலருக்கு ப எனக்கு சம்பளமே கொடுக்கலன்னு சொல்றது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப பத்து ரெண்டு இணைவு இருக்கும்போது தொழிலால் வருமானம், பத்து ஆறு சம்பந்தப்படும் பொழுது நமக்கு தொழிலுக்காக ஒரு கடன், தொழிலை வந்து ஒரு முதலீடு போடுறதுக்கான ஒரு உதவி, இதையெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். பத்து பதினொன்று தொழிலில் நல்ல லாபத்தை வந்து ஈட்டிட போகிறோம் அப்படின்னு. ஒரு சிலர்லாம் வந்து பிறந்ததுலேருந்தே நான் பான் வித் சில்வர் ஃபூனுங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்றுலாம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கனெக்டிவிட்டி ஆயிருக்கும். பன்னிரு ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு தசா புத்திகளில் இவங்களுக்கு வந்து பணம் வரப்போகுது. அதே போல் பணம் வந்தால் விரயம்ன்றது கண்டிப்பாக இருக்குது. அதை உணர்த்தக்கூடிய பாவங்கள் நாலு எட்டு பன்னெண்டு. பெரும்பாலும் வந்து நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தர் நல்லா வசதியா வாழ்ந்துட்டாருன்னா அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவனுக்கு சுக்கிர தசை அடிக்குது அப்படின்னு சொல்றோம். சுக்கிர தசையில ஒரு பைசா இல்லாம நின்றவங்களும் உண்டு. அதே போல குரு வந்து கட்டுப்பணத்துக்கு சொந்தக்காரர். இந்த குரு சுக்கிரனை தாண்டி கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி ராகு கேது இந்த மூவர் வந்து தசை நடத்தும் போதோ இல்லை தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த சாரத்தில் இருக்கும் போதோ மிகப்பெரிய பொருளாதார வரவை அடைகிறாங்க.
ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு அந்த ரெண்டாம் பாவம் தான் தனஸ்தானத்தை சொல்ல போகுது. இந்த அதிபதி சிறப்பா இருந்துட்டா, இல்லை அந்த அதிபதிகளை வலுப்படும் போது நமக்கு ஒரு வந்து சிறப்பா இல்லைன்னும் போது அந்த அதிபதிகளை வள வழிபடும் பொழுது நமக்கு நல்ல வந்து ஒரு பொருளாதார நிலை, அதே போல நம்மளுக்கு நல்ல வந்து நம்மளுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு, நல்ல ஒரு தொழில் விருத்தி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பிரச்சனைன்னா அதை சரி செய்து கொள்வதற்கு நமக்கு இறை வழிபாடுகளும் நம்ம அதற்கு என்ன மாதிரியான ஒரு சில செயல்பாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகள், சாத்வீக பரிகாரங்கள், இதையெல்லாம் எப்படி பின்பற்றி நம்ம பொருளாதார வரவை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை வந்து இந்த பதிவில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து ஒரு நான் பணத்தை வந்து அடையணும், எனக்கு எப்போ பணம் வரும், எப்போ வந்து எனக்கு விரயம் நடக்கும், ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்றதை விரயம்னு சொல்லிட்டோம். இந்த நாலாம் பாவம் என்பது சுப விரயத்தை சொல்லும். எட்டாம் பாவம் என்பது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதன் மூலம் செலவாகிறது. இல்லை நம்ம ஒரு இடத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு அந்த பணம் நமக்கு வருமா வராதா என்ற சிந்தனையில மூழ்கிறது. பன்னெண்டாம் இடம் என்பது போன பணம் திரும்பியே வராது, இல்லை அடுத்தவன் பணம் நம்ம கைக்கு வருமா. இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் நம்ம வருவாயை பெறப்போகிறோமா இல்லை நம்மளுடைய பொருளாதாரம் வெளியிடத்துக்கு போக போகுதா என்பதெல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் அந்த கிரகங்கள் நமக்கு என்ன தருது, பொருளாதாரத்தை தரும்பொழுது நம்ம பொருளாதாரத்தில் ஒரு ஃபுல்ஃபில் அடைவோம். அது வந்து ஒரு உயிர் பாவங்களாக செயல்படும் பொழுது நம்மளுக்கு ஒரு பொருளாதார விரயம் உண்டு, ஒரு வந்து ஒரு உறவுகள் வந்து ஒரு பிரிவு இருக்கும், இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும். இதை எப்படி நம்ம பாசிட்டிவாக ரிசீவ் பண்ண போகிறோம் என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை வந்து பொறுத்து தான் அமையும். நம்ம இப்போ வ வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள்லையும் பன்னிரு ராசி லக்னங்களுக்குரிய தன வருவாய் எப்போ வரும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக காணலாம். பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு பணம் எப்போது வரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். வரவும் செலவும் இவங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ரிஷப ராசி கையிருப்பு பணத்துக்கு சொந்தக்காரர்கள்னு சொல்லலாம். குழந்தை பிறக்குது அப்படின்னா இவங்க பொருளாதாரத்தில் ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆனால் குழந்தை பிறப்பெல்லாம் தள்ளி போடக்கூடாது. இப்போ இருக்க இளைஞர்கள்லாம் நான் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு இல்லை நாங்கள் கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்துட்டுலாம் குழந்தை பிறப்பை வந்து தள்ளி போடுறாங்களே, அப்படிலாம் செய்யவே கூடாது. பருவத்தே பயிர் செய் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ரிஷப ராசிக்கு வரவு ஸ்தானங்களாக நமக்கு வந்து ரெண்டாம் இடமான நம்மளுக்கு மிதுனமும் அதற்கு அதிபதி புதன், நமக்கு ஆறாம் இடமான நமக்கு அவரே தான் வந்துடுவார், சுக்கிரனுடைய வீடா துலாமே வந்துடும். அதே போல் பத்தாம் வீடாக நம்மளுக்கு வந்து கும்பமாவே வரும். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நம்ம அப்போ தன வருவாய் எனக்கு வேணும் அப்படின்றவங்க புதன்கிழமை தோறும் நம்ம வந்து மயில் மீது இருக்கும் முருகனை வந்து வழிபட்டு கொண்டு வரும்பொழுது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான தனப்பிராப்தி கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் புதன்கிழமை நம்ம வந்து வெள்ளிக்கிழமையில் அதே போல் சனிக்கிழமையில் வந்து இந்த பணத்திற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளும் போதும் இவங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை ஒரு பேங்க்கில் போய் ஒரு லோனுக்கெலாம் நாங்கள் அப்ளை பண்ணுறோன்னா வெள்ளிக்கிழமை வந்து அப்ளை பண்ணுறது, இல்லை ஒரு இடத்துல போய் கேட்கறது முயற்சி பண்ணுறதெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமையில் வந்து அவங்க செய்யும்போது ரொம்ப சிறப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் அந்த துலா ராசிக்காரர்களே இவங்களுக்கு வந்து நிறைய ஒரு பணம் சம்மந்தப்பட்ட உதவிகள் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கும். அதே போல் மிதுன ராசிக்காரர்களும் இவங்களுக்கு பெரும்பாலும் வந்து அந்த பணம் கொடுத்து உதவி பண்ணுற இதில் இருக்கும். இவங்களுடைய இந்த ரெண்டாம் அதிபதியான புதன் சிறப்பாக இருக்கும்பொழுது இவங்க பொருளாதாரம், தொழிலிருந்து இவங்களுடைய சொல்வாக்கும் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுடைய நாலாம் வீடாக வந்து சூரியன் வருவார், சிம்ம வீடாக வரும். அதே போல் எட்டாம் வீடாக இவங்களுக்கு வந்து குரு வருவார். பன்னிரெண்டாம் வீடாக நமக்கு செவ்வாய் வரும். இந்த தசாப்தி காலங்களில் இவங்க வந்து ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்லை வந்து ஒரு வெ உயிர் சொத்து கிடைக்கிறது, இல்லை ஒரு வெளிநாட்டு வருவாய் வருவது, இல்லை இந்த ப கொடு பணத்தை கொடுத்து இழக்க போகிறோமா, இல்லை விரயமாக போகுதா என்பதெல்லாம் அவங்களுடைய தசாபுத்திகள் சொல்லும். அப்போ விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய சூரிய தசா நமக்கு வந்து சுக்கிர தசா, அதே போ சூரிய தசால நம்மளுக்கு குரு தசால செவ்வாய் தசால இவங்க கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். இது நம்மளுக்கு எப்படி பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகுது என்பதை அந்த தசாபுதிகள் நடக்கும்போது நம்ம ஒரு முறை வந்து நம்மளுடைய சுய ஜாதகத்தை பரிசோதித்து கொள்ளணும். நம்மளுக்கு நிறைய தன வருவாய் வரணும் அப்படின்னா கனகதாரா சூத்திரத்தை வந்து இவங்க வந்து தொடர்ந்து கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து பெருமாள் வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் இவங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான வந்து ஒரு தன வருவாயை வந்து இவங்க வந்து பெற்றுக்கொள்ளலாம். எப்பெல்லாம் வந்து இவங்களுக்கு நேரம் கிடைக்குதோ இவங்க வந்து கிருஷ்ணர் இப்போ சொல்கிறோம் இல்லையா, நம்ம கிருஷ்ணருடைய வழிபாடு இவங்க பண்ண பண்ண புதன்கிழமை தோறும் மயிலிறகுவதோடு இருப்பார் அவர். ராதா ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அவரை வழிபடுறது இவங்களுக்கு வந்து பண வருவாயை ரொம்ப அதிகப்படியாக எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கடன் கேட்குறோம், கடன் கிடைக்கல அப்படின்னும் பொழுது கோயிலில் வந்து ஒரு தாமரை மலர், ஒரு பன்னீர் ரோஜா அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இல்லை ஒரு இனிப்பு கொடுத்துட்டு போகும்பொழுது இவங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகள் வந்து தீருதுன்னு சொல்லலாம். இவங்க விரயம் மட்டும் படணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் நம்ம வந்து ஒரு சாம்பார் சாதம் அன்னதானம் பண்ணும்பொழுது இவங்களுக்கு விரயம் வந்து நிறைய மட்டுப்படும். எங்கேயும் வந்து பணத்தை இழந்து இவங்க வந்து தவிக்க மாட்டாங்க, இல்லை கொடுத்த பணமும் அவங்க கைக்கு வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்தந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தொழில் கிடைக்கணும், எனக்கு வந்து ஒரு பொருளாதாரம் வரணும் அப்படின்னா இவங்களுக்கு இந்த ரெண்டு ஆறு தசாபுத்திகளில் தான் வந்து இவங்களுக்கு பொருளாதாரத்தையும் இவங்க வந்து ஒரு தொழிலையும் இவங்க வந்து பெற்றுக்கொள்கிறாங்க, ஒரு வருமானத்தையும் இவங்க வந்து ஒரு சிறப்பாக வந்து அடையிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து எப்போ பணம் வருன்றதை பார்த்துருக்குறோம். இந்த காலங்களில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எந்த காலகட்டங்களில் வரும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பண வருவாய் வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல தாராளமான பண வருவாய் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும். இப்போ ஒரு கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு குடும்ப தலைவன், அவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அன்றாட தேவைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து ஆமாம் இந்த வா மாதம் கரண்ட் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா, இந்த மாதம் கேஸ் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா, இந்த மாதம் நம்மளுக்கு மளிகை சாமான் லிஸ்ட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சான்ட்டு புலம்பிக் கொண்டு வீட்டு வாடகை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு புலம்பலோடு அந்த பில்லை கட்டக்கூடாது. சரி, பணம் இந்த அளவுக்கு வந்துருச்சா, இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம், கட்டிடலாம், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே போல் ஒரு மனைவியுடைய நகையை வாங்கி அடகு வச்சிருப்பாரு. அப்போ அந்த நம்ம மனைவி வந்து வருத்தத்திலே இருக்காங்க, கவலைப்படாத உனக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல மூட்டு கொடுத்துறேன்னு அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு மனசு வந்து ஒரு சந்தோஷமாக அங்கே வந்து பேசிடணும். இல்லைன்னா திட்டக்கூடாது. ஆமாம் நம்ம வீடு தாகி தானே வாங்கி வச்சிருக்கேன்னு நம்ம டக்குன்னு அங்கே ஒரு முகம் காட்டக்கூடாது. பிள்ளைங்க எதனா கேட்குறாங்களா, கணவன் மனைவி அம்மா அப்பா இவங்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சந்தோஷமாக பூர்த்தி செய்யணும். அதற்கு கடன் வாங்கி கூட செய்யலாம். அப்போ வீட்டில் இருக்கவங்க வந்து ஒரு மனக்குறையோடு இல்லாமல் இருக்கும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான தன வருவாய் கிடைக்க போகிறோம். இந்த பன்னிரு ராசிகளுக்கும் சொல்லியிருக்கிறோம். இந்த தன வருவாய் வருவதற்கு டெய்லியும் வந்து நீங்கள் வீட்லேயே உங்கள் வீட்டில் ஒரு சிலைலாம் வச்சுருக்கீங்கன்னா நல்லா சந்தனத்தை உருட்டி அந்த சிலைகள் மேலே வந்து வைக்கிறது, இல்லை கோயிலில் வந்து சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, வில்வ இலை மாலை கட்டி போடுறது, வில்வ மரம் இருந்தால் அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி கோயில்களில் வந்து வழிபடுவது, பசுவுக்கு பௌர்ணமி அமாவாசைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பது, ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்வது. எப்போ நான் அன்னதானம் செய்யும்போது சொல்லியிருக்கேன், ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே சில்லறை பணம்னு சொல்லக்கூடிய ஒரு பணத்தை வைக்கணும்னு ஒரு இனிப்போட ஒரு வடை பாயசத்தோட ஒரு ஃபுல் மீல்ஸாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொருளாதார வரவும் இருக்கும், உங்களுடைய விரயமும் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தசாபுதிகள் உங்களுக்கு நடக்குதா? நீங்கள் பாருங்கள், உங்கள் வீட்டில் வந்து ஒரு வண்டி, ஒரு டிவி, இல்லை ஒரு ஆடை ஆபரண நகைச்சேர்க்கைகள்லாம் வாங்கும் பொழுது இந்த ரெண்டு ஆறு பத்தும் நாலு எட்டு பன்னெண்டும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்துருங்க. அப்போ பன்னிரு ராசிக்காரர்களும் இந்த தன வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு எப்பவும் ஆலயத்தில் நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பது, வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, வீட்டில் வந்து எப்பவும் இந்த வாசனை பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பர்ஸில் போட்டு வைப்பது, வீட்டில் பூஜை ரூம்லேயும் போட்டு வைப்பது, தீர்த்த பாத்திரத்தில் எப்போ வந்து ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கொஞ்சம் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு சாமிக்கு தீர்த்தம் வைப்பது, இதெல்லாம் வந்து பண வருவை மிக சிறப்பாக ஏற்படுத்தும். அதே போல் மரப்பெட்டியில் பணத்தை வச்சு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு தேக்கு பெட்டியாக கூட வாங்குங்க, அந்த பணம் நிலைத்திருக்கும். உங்கள் நகை இதெல்லாம் வந்து அதில் வைக்கிறங்க. துணி வைக்கிறது செய்யறதே மரத்தாலான இதில் வந்து வைத்து எடுக்கும்பொழுது உங்கள் பண வருவாய் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பொழுதும் நீங்கள் வந்து சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு ஏற்கனவே போன பதிவுகளில் கொடுத்துருக்கோம். உங்களுக்குரிய சித்தரை வந்து வழிபடும் பொழுது ஒரு ஊதுபத்தியோ இல்லை வந்து ஒரு தீபமோ ஏற்றி மனதார வழிபடும் பொழுது, இதுவரை எனக்கு கிடைக்கப்பெற்ற பணத்திற்கு நன்றி, இனிமேல் நான் பெறப்போகும் அபரிமிதமான பணத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வந்து பணத்திற்காக நீங்கள் வந்து நன்றி சொல்லும் பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நன்றி உணர்வோட மனம் நிறைய அன்போடு இருக்கும் பொழுதும் அந்த வீட்டில் வந்து செல்வத்திற்கு தட்டுப்பாடே இருக்காது. அதே போல் அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, இந்த ஓப்போ போன மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு. My dear money, I am sorry, please forgive me, I love you, I thank you, I forgives myself. இந்த வாசகங்களை சொல்லிட்டு எதிரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். நம்ம கண்ணை மூடி இந்த வா வாசகங்களை தொடர்ந்து உங்களால் ஒரு ஒம்பது தடவையோ இல்லை பதினோரு தடவையோ அந்த மாதிரி ஆத்மபூர்வம் அதை நினைக்கும் போது நம்ம ஐம்புலன்களும் உணர்ந்து சொல்லணும். அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக சொல்லி அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் போது சீக்கிரம் வந்து நம்ம தூங்கணும். எழுந்துக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துட்டோம்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம அன்றாட வேலைகளை நம்ம கவனிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம். இந்த பணத்திற்கான அந்த ஓப்ப போன மெத்தடை, இந்த தண்ணியை வச்சு சாண்டிங் பண்ணி அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுக்கும்பொழுது பாருங்கள், நீரும் நெருப்பும் தான் கர்மாவை குறைக்கும், பணத்தை வந்து வசீகரிக்கும்.